நம்ம எல்லாருக்கும் மிக முக்கியமான நம்மளுடைய மனம் சார்ந்த பயிற்சியை பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம நம்ம தினந்தோறும் அனுபவித்து கொண்டிருக்கிற கஷ்டங்கள், நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டம் முன்னேறி போக முடியல, பினான்சியலி நான் என்னால ஃப்ரீடமா இருக்க முடியல, எப்பவுமே டென்ஷன் டிப்ரெஷனோட இருக்கேன், வேலை வேலை வேலைக்கு போனா மட்டும்தான் என்னால பணம் சம்பாதிக்க முடியும். இது மட்டும் இல்லாம நம்ம குடும்பத்துல வர பிரச்சனைகள் எல்லாமே, இதுக்கு எல்லாமே நம்மளுடைய மனம் தாங்க காரணம். நம்ம மனம் ஒழுங்கா இல்லை, இது ரொம்ப கொலாப்ஸ் ஆயிட்டு இருக்கு, என்ன பண்றது, ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் எடுக்க முடியல, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வரோம். ஸோ ரைட்டா, இதற்கெல்லாம் தீர்வு தான் என்ன? இந்த மாதிரி பிரச்சனையை கடவுள் எனக்கு ஏன் கொடுத்துட்டு இருக்காரு? இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். ஸோ இதற்கு அனைத்திற்கும் இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு பதில் கிடைக்க போகுதுங்க. நம்ம ஆன்மீகத்துல முன்னேறி போனனாலும் நமக்கு பொருளாதாரம் வேணும். இப்ப பணம் இருந்தாதான் நம்ம ஆன்மீகத்திலயும் நம்ம சந்தோஷமா நம்மளுடைய லைஃப மூவ் பண்ணி கொண்டு போக முடியும். ஒவ்வொன்னா சொல்றேன் கேளுங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பாக்குறோம்னா, நம்ம கிட்ட இருக்கிற குறைகள் தான் பாக்குறோம். நான் வீடு வாடகை வீட்டுல இருக்கேன், எனக்கு மாசம் 20,000 ரூபாய் தான் சம்பளம், நான் வந்து ரொம்ப வாழ்நாள் முழுக்க நான் வேலை செஞ்சுட்டே இருக்கணுமா, இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம். நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை மட்டும்தான் பாக்குறோம். இறைவன் இது வரைக்கும் கொடுத்தத நம்ம யாரும் பாக்குறது இல்ல. இதுதான் இங்க 100% ட்ரூ. இறைவன் நமக்கு எவ்வளவு விஷயங்கள் கொடுத்திருக்காரு, இதை நம்ம யாரும் பாக்குறது கிடையாது. சோ நல்லா நீங்க உங்களை கவனிச்சு பாருங்க. நீங்க இருக்க ஒரு வீடு இருக்கா, அது வாடகை வீடோ சொந்த வீடோ, ஆனா இருக்க வீடு இருக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வேலை இருக்கு, 3 வேளை நம்மளால சாப்பிட முடியுது, நம்ம சம்பாதிக்கிற காசை வச்சு சாப்பிட முடியுது, நம்மளுடைய கை கால் நல்லா இருக்கு, நம்மளுடைய வாய் பேச முடியுது, கண் நல்லா தெரியுது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களுக்கு நமக்கு என்னைக்காவது நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி இருக்குமா அப்படின்னு நீங்க உங்களுக்குள்ள கேள்வி கேட்டுக்கோங்க. நன்றி சொல்லியிருந்தீங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி நம்ம கிட்ட இறைவன் கொடுத்திருக்காரு பாத்தீங்களா, இந்த விஷயத்துக்கெல்லாம் நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். இப்போ உங்க வாழ்க்கை என்னென்ன கஷ்டம் இருக்கோ அதை தான் பாக்குது. இது எனக்கு கார் இல்லை, எனக்கு சொந்த வீடு இல்லை, இன்னும் 1 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா நல்லா இருக்கும், இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற குறைகளை தான் நம்ம பாக்குறோம்னு சொல்லிட்டோம். ஸோ நமக்கு வேண்டியதை, இப்போ நமக்கு பல விஷயங்கள் இந்த மாதிரி தேவைப்படுது இல்லையா, பொருளாதார ரீதியா பணம் வேணும், வீடு வேணும், காரு வேணும், இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு தேவைப்படுது. இதற்கெல்லாம் நம்ம என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் இறைவா, ரொம்ப சிம்பிளான பயிற்சி தாங்க. தினமும் நீங்க உங்களை நீங்க பாசிட்டிவா மாத்துக்கிறீங்க. அதாவது ஒரே விஷயம்தான், உங்க எண்ணம் என்ன நினைக்குதோ அதுவா நீங்க மாறுறீங்க.
உங்களுடைய எண்ணம் கொலாப்ஸ் ஆயிருக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா? நம்மளுடைய எண்ணத்தை நம்ம மாத்தணும். இவ்வளவுதாங்க பயிற்சி. இந்த எண்ணத்தை எப்படி எல்லாம் மாத்தலாம், இந்த எண்ணத்தை வலுவூட்டி ஒரு விஷயத்த நம்மள செய்ய வைக்கலாம். நம்ம அதாவது நம்ம மோட்டிவேஷனா செய்யணும். ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு விட்டுட்டோம்னா அதுல ஒரு யூஸும் கிடையாது. இந்த எண்ணத்தை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்துறது, இந்த எண்ணங்கள்ன்றது ஈர்க்கோங்க. அதாவது ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போகுது. நம்மளை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது காந்த சக்தி, காந்த ஆற்றல்னு சொல்லுவோம். இந்த ஆற்றல் இருந்துகிட்டே இருக்கு. நீங்க மனசுக்குள்ள நல்ல விஷயங்கள் நினைச்சீங்கன்னா அது நல்ல விஷயமா உங்களை சுத்தி ஒரு ரவுண்ட் ஃபார்முலேஷன்ல நடக்கும், இந்த பிரபஞ்சத்துக்கு போவோம். நீங்க எப்பயுமே நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது தாங்க நடக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த எண்ணத்தை மாத்தணும். சரிப்பா, இந்த எண்ணத்தை எப்படி மாத்துறது? ரொம்ப சிம்பிள் தான். இப்போ காலையில தூங்கி எழுந்துக்கிறீங்க. தூங்கி எழுந்துக்கும் போது ஜஸ்ட் நீங்க எந்த டைம்ல எழுந்தா கூட பரவாயில்ல, எழுந்துக்கும் போது ரொம்ப டென்ஷனா எழுந்துக்காம இப்போ அலாரம் வச்சு எழுந்துக்கிறீங்க. அலாரம் அடிக்கும் போது ரொம்ப அப்படியே பதறி எழுந்துக்காதீங்க. நார்மலா அலாரம் அடிச்சுதா அதை நீங்க எழுந்துட்டு ஸ்னூஸ் பண்ணிட்டு அந்த பெட்டை விட்டு தூரமா உக்காந்து கண்மூடி, இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நல்ல நாளா எனக்கு அமையும், நான் நல்ல நபர்களை மீட் பண்ணுவேன், பணம் அதிகமா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், காரு வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி எதுவா வேணாலும் ஆன்மீகத்தில் அடுத்த கட்டம் முன்னேறி போகணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது அப்படியே கண்மூடி இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் இதற்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு இப்படின்னு உங்களோட எண்ணத்தை சப்கான்சியஸா உங்களுக்குள்ள ஏத்திடணும். நான் நல்லா இருக்கேன், என் உடம்பு ஆரோக்கியமா இருக்கு, நான் நல்ல நபர்களை பாக்குறேன், நல்ல விஷயங்கள் என்னால பேச முடியுது, என்ன நான் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுக்கான பல வழிமுறையில ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்களை நீங்க மாத்தணும். ஸோ என்கிட்ட இருக்கிற தேவையில்லாத எண்ணங்கள்லாம் விலகி போகுது, தவறான பழக்க வழக்கங்கள் என்னை விட்டு போகுது, என்கிட்ட நண்பர்கள் மாதிரி நடிச்சுட்டு இருந்தவங்க எல்லாரும் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க, என்னை சுத்தி எப்பவும் இறையாற்றல் நிரம்பி இருக்குது, நான் போற வழியெல்லாம் இறை சக்தி என் கூடவே வருது, என்னை பாதுகாத்துக்கிட்டே இருக்கு இறை சக்தி, நான் பண்ற ஒவ்வொரு செயலையும் இறைவன் பார்த்துட்டே இருக்காரு. இப்படி நீங்க உங்களுடைய எண்ணத்தை மாத்தணுங்க. இந்த மாதிரி தினந்தோறும் சொல்லணும். காலையில எழுந்துக்கும் போதும் ஒரு கண் மூடி ஒரு 10 நிமிஷமோ 20 நிமிஷம் கூட ஆகட்டுமே என்ன சொல்லுங்க. அதே மாதிரி நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியும் சொல்லுங்க. வேலை செய்யும் போதா வேலை செய்யறீங்க, ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு டென்ஷன் ஆகுது, கோபம் ரொம்ப உங்களுக்கு வேலையில ஏதாவது கோபம் வருது, உங்களுக்கு மேல இருக்கிற பாஸ் உங்களை ஏதாவது திட்டிடுறாங்க, ஒன்னும் கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் கண்மூடி இது யாரு மேல தவறுன்னு பாருங்க. ஓகே, நம்ம மிஸ்டேக் பண்ணிருக்கோமா, ஸோ நம்ம மிஸ்டேக் பண்ணாதான் இந்த மாதிரி நம்மள சத்தம் போடுறாங்க, ஸோ நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையில நீங்க என்ன வந்து தவறு பண்ணீங்களோ அதை நீங்க மாத்திக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய எண்ணத்தை மாத்தணும். நம்ம மேல தப்பு இல்லைன்னா அவங்கள நம்ம கொஸ்டின் பண்ணலாம். ஸோ தப்பு இல்லாம ஒரு விஷயம் யாரும் நம்ம வந்து கிட்ட சண்டை போட மாட்டாங்க. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிருப்போம், இந்த மாதிரி நம்மளும் ஒரு காரணமா இருக்கும். ஸோ நம்ம மேல தவறே இல்லாம யாரும் நம்மள டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஸோ இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க தினந்தோறும் இந்த மாதிரி எண்ணத்தை ஒரு ஒரு கட்டத்துல தினந்தோறும் யோசிக்க யோசிக்க இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை சுத்தி ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் என்ன பண்ணுனா இந்த பிரபஞ்சத்துக்கு இந்த செய்தியை அனுப்பிட்டே இருக்கும். பிறகு அதற்கான சூழ்நிலையை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது நீங்க நினைச்சிருக்கீங்க இல்ல, என்ன விஷயம் நீங்க நினைச்சாலும் அதற்கேற்ற சூழ்நிலைய இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்ப வேலையை விட்டுட்டு சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்ல வேற ஏதாவது ஃபீல்டுல நான் குரோ ஆயிட்டு போயிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. இதற்கெல்லாம் நீங்க இந்த எண்ணத்தை வலுப்படுத்துறீங்க இல்லையா? இந்த எண்ணத்தை உங்களுக்கு எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் திங்கிங் உங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கு இல்லையா? அப்போ இந்த பிரபஞ்ச சக்தி அதற்கேற்ற நபர்கள், அதற்கேற்ற சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்குங்க. இதுதாங்க பிரபஞ்ச நிதி. அதாவது நீங்க என்ன யோசிச்சாலும் அது உங்களை தேடி வரும். அதற்கான முயற்சியை நீங்க தொடங்கணும். அதாவது ஒரு இறைவன் நமக்கு ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார், அந்த ஒரு எண்ணத்தை நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணும். பிறகு இறைவன் பார்த்துப்பாரு. ஒரு அடி எடுத்து வச்சா இறைவன் நம்மளை நோக்கி 1000 அடி எடுத்து வைப்பார். ஸோ இந்த மாதிரி நம்மள இப்படிதாங்க மாத்திக்கணும். சும்மா உக்காந்துட்டு எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனையா, உங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா உக்காந்து பேசுங்க. ஏன் பிரச்சனை வருது, ஏன் இந்த மாதிரி டென்ஷன் ஆகுறோம், ஏன் நம்ம வாழ்க்கையில நம்மள நாம ஏன் புரிஞ்சுக்க முடியல, இந்த மாதிரி பல விஷயங்கள் உக்காந்து பேசி அமைதியா இருந்தா நமக்கு பல ஐடியா கிடைக்கும். நம்ம மனதுக்குள்ள கையாமையான்னு பல எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. இந்த எண்ணத்தை எல்லாம் ஸ்டாப் பண்ணுங்க. முதல்ல நீங்க உங்க எண்ணத்தை தெளிவுபடுத்தணும்னா மனிதர்களிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்தையோ இல்ல ஒரு ஜீவ சமாதி இல்ல கோவில், இந்த மாதிரி பல இடத்துல உங்களை உக்காந்து தனியா உக்காந்து ஒரு அமைதியான இடத்துல உங்களுக்குள்ள என்னென்ன எண்ணங்கள் ஓடுது, இப்ப நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு அதற்கேற்ற மாதிரி நான் சொன்ன இந்த பாசிட்டிவ் திங்கிங், நம்மளுடைய எண்ணங்களை நம்ம சரிப்படுத்திட்டோம்னா எல்லாமே மாறிடுங்க. ஒரு மிகப்பெரிய நோயை குணப்படுத்த முடியும். இப்ப நமக்கு ஒரு சின்னதா ஒரு தலைவலின்னு வச்சுக்கோ, தலைவலி, ஒரு கால் வலி, கை வலி, இந்த மாதிரி வலி வருது. வலி வந்தவுடனே டேப்லெட்டை வாங்கி போடுறோம், இல்ல தைலத்தை தடவுறோம், இந்த மாதிரி பண்றோம். சோ எனக்கு இந்த வலி இல்ல. பல பேர் படுத்த படுக்கையாவே இருப்பாங்க, அவங்க உடம்புல பல வியாதிகள் இருக்கும். அவங்க என்ன நினைச்சிருப்பாங்கன்னா அதே ஒரு ரிப்பீட்டடா அந்த நெகட்டிவாவே திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ எனக்கு என்னமோ ஆயிடுச்சு, என் உடம்பு இப்படி இருக்கு, என்னால நடக்க முடியாது, என்னால சரியா பேச முடியாது, இப்படி அவங்க நினைச்சிட்டே இருப்பாங்க. இப்படி நினைக்க நினைக்க என்ன ஆகும்னா அதுவே தான் அவங்களுக்கு நடக்கும். ஸோ அவங்க ஆப்போசிட்டா நினைக்கணும். அதாவது என்ன நினைக்கணும்னா, நான் நல்லா இருக்கேன், என்னால பழையபடி நடக்க முடியும், பழையபடி என்னால பேச முடியும், என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா வாழ முடியும். இந்த மாதிரி அவங்க யோசிக்க யோசிக்க நம்மளை சுத்தி இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளை குணப்படுத்துங்க. இதுதான் ஹீல் பண்றேன்னு சொல்றாங்க இல்லையா, இதெல்லாம் ஹீல் பண்றதுக்கான விஷயம். இந்த மாதிரி பல சூட்சமம் நம்ம எண்ணத்துக்குள்ள பல ரகசியம் இருக்குங்க. இந்த எண்ணத்தோட ரகசியம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அல்டிமேட் நம்ம எல்லாத்துலயும் ஜெயிச்சிடலாம். ஆன்மீக விஷயத்திலையும் ஜெயிச்சிடலாம், இந்த உலக பௌதிக விஷயத்திலையும் ஜெயிச்சிடலாம், எப்பவுமே சந்தோஷமா இருக்கலாம். ஸோ இதுதாங்க எண்ணத்தினுடைய மிகப்பெரிய ரகசியம். இப்படிதான் நம்ம வாழணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன கஷ்டம் வேணாலும் இருக்கட்டும், அந்த கஷ்டம் எல்லாம் என்னை விட்டு போகுது, சரியாகுது, நான் பழையபடி சந்தோஷமா இருக்கேன், ஒரு கஷ்டம்னா அதற்கான தீர்வு என்ன, இந்த மாதிரி நீங்க யோசிக்க யோசிக்க ஐடியா தானா உங்களுக்குள்ள இருந்து இறை சக்தி கொடுத்துட்டே இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க. நாளையில இருந்து இல்ல, இன்னைக்கே இந்த எண்ணத்தை பயன்படுத்தி ஒரு புது வாழ்க்கைய தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல மாற்றம் நிகழுங்க. ஸோ இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லா இருந்தா பத்தாது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். Thank you.